ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் மனதில் குழப்பங்களோடு நீ காத்திருக்கும் ஒரு செய்தி உனக்கு நடக்குமா நடக்காதா என்று கூற வந்திருக்கிறேன். நீ ஒன்றை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய் குழப்பத்தோடு. உன் மனதில் வேதனைகள் கொட்டி கிடக்கிறது, குமிந்திருக்கிறது. அந்த வேதனைகளுக்கு காரணமான ஒன்றை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ எப்படி இருந்தாய்? உன் வாழ்க்கை எப்படி தொடங்கியது? அந்த வாழ்க்கை ஏன் இப்போது இந்த நிலையில் முடிய வேண்டும் என்று இருக்கிறது? இது யாரால் எழுதப்பட்டது? இது யாரால் உனக்கு திணிக்கப்பட்டது? ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது? உன்னை கண்டால் எதற்காக இவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு? நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய். இனியும் எத்தனை தூரம் நீ ஓடப் போகிறாய்? ஓடிக்கொண்டே இருந்தால் வாழ்நாள் முழுவதும் நீ ஓட வேண்டியதாகத்தான் இருக்கும். நீ ஓடுகிறாய் என்று தெரிந்ததால் தான் அவர்களும் உன்னை வாழ்க்கையின் முடிவு வரை துரத்த வேண்டும் என்ற முடிவை எடுத்து உன்னை துரத்தி கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, வேண்டும் என்றே உன் மனம் கலங்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உன் பெற்ற தாயிலிருந்து உன்னுடன் பிறந்தவர்களும் முதற்கொண்டு உனக்கு நீயே தீங்கு செய்ய வேண்டும் என்று உன்னிலிருந்து உன் குடும்பத்தில் இருந்து அத்தனையும் தொடக்கமாகி வைத்தது யார்? இங்கே மறைமுகமாக நின்று கொண்டுதான் கெடுதல்கள் செய்ய இவர்களால் முடியும் பிள்ளையே. எதிரிக்கு எதிராக நின்று உன்னுடன் போராட தைரியம் இல்லாதவர்கள்தான் உன் முதுகுக்கு பின்னால் இப்படிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, சேர்ந்தது போல 10 நிமிடம் சொந்த வார்த்தைகளால் பேச முடியாத இவர்கள் உனக்கு செய்வினை செய்து வைத்தார்கள் என்பதை நீ நம்புகிறாயா? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிகிறதா பிள்ளையே? இவர்கள் தனிப்பட்ட நபர்கள் அல்ல என்பதைத்தான் தெளிவுபடுத்துகிறேன். இங்கே ஒருவராக இல்லாமல் இருவராக சேர்ந்து உன்னை பலியெடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இணைந்த கைகளாக இணைந்து போராடி உன்னை இப்போது சாகடிக்க வைக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே.
இந்த நேரத்தில் நீயோ நடப்பதையெல்லாம் உணர்ந்து கொள்ளாமல் நடந்ததையே நினைத்து கொண்டு தெய்வத்தின் மீது கோபப்பட்டு கொண்டு தெய்வத்தை வணங்குவது எதற்காக என்று உன் மனதில் அவ்வப்போது வந்திலும் கேள்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, எதிர்மறை சக்தி முதலில் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று முடிவெடுத்திருக்கிறது தெரியுமா? தெய்வத்தை வணங்குவதை தடை செய்ய வேண்டும் என்பதைத்தான் முடிவெடுக்கும். தொடர்ந்து நீ வீட்டில் தீபம் ஏற்று பிள்ளையே, உன் கட்டுகள் உடைக்கப்படும், உன்னிடம் இருக்கும் செய்வினை அழிக்கப்படும் கட்டாயம். உனக்கு எதிராக நின்று உன்னை போராட்டத்திற்குள் தள்ளிய அவன் தீக்கு இரையாவான் பிள்ளையே, கட்டாயம் அவன் தீக்கு இரையாவான். கவலைப்படாதே. இந்த வாழ்க்கை நிரந்தரமல்ல என்று இருக்கும் போதே இத்தனை ஆட்டம் போடுகிறான் என்றால், இந்த வாழ்க்கை நிரந்தரம் என்று ஆகிவிட்டால் இவன் எத்தனை பேரை அழிக்க துணிவான் என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. இப்படிப்பட்டவன் சுகமாக வாழ்கிறான் என்று சொல்லாதே, அவனுக்கான படுகுழி தோண்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. சரி என் தங்கமே, இன்று உனக்கு நான் என்ன வாக்கு கொடுக்க வந்தேன் தெரியுமா? நான் இங்கிருந்து செல்கிறேன் தங்கமே. ஒரு முக்கியமான இடத்திற்கு நான் செல்ல வேண்டும். நீ என்னுடைய வாக்கை எப்போது பார்த்தாலும் தவறாமல் கேட்டுவிடு. நான் இப்போது போகிறேன் என்றால் அது உனக்கான பயணத்தை தான் தொடர்கிறேன் என்பது உண்மை. நான் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கான செய்தியைத்தான் சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். என்னென்ன, எப்போது, எங்கே, ஏன், எப்படி, எதற்காக என்பதை தேடி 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 ஆராய்ந்து என் பிள்ளையின் வாழ்க்கையை சரி செய்ய எதுவெல்லாம் வழியோ அதை நான் தேடிச் செல்கிறேன். தங்கமே, எங்கு சென்றாலும் என் உள்ளம் உன்னிடத்தில் தான் இருக்கும். எனக்கு ஒரு சந்தேகம், என் பிள்ளை என் வாக்கை தவறாமல் கேட்கிறாயா, இல்லை கண்டும் காணாமலும் போகிறாயா? சரி, என் பிள்ளை என் வாக்கை கண்டவுடன் கேட்டுவிட்டால் திரும்பி என் பிள்ளையிடம் வரலாம், இல்லை என்றால் அங்கேயே இருந்து விடலாம் என்றுதான் உன்னிடம் ஒன்றை வைத்தேன். ஆனால் என் அன்பு பிள்ளை, என் செல்ல பிள்ளை, என் தங்க பிள்ளை, என் வாக்கை கேட்டுவிட்டாய். உனக்கு மறுஜென்ம வாழ்க்கையை நான் கொடுப்பேன். இது சத்தியம் என் பிள்ளையே, எழுதி வைத்துக்கொள். உன் வாழ்க்கை மாறப்போகிறது என் தங்கமே. அது மட்டுமல்லாமல் உன் தாய் கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தை, சாம்பராணியை, ஆண் பெண் உருவத்தை, சத்தியநாராயணா படத்தை வாங்கு, பூஜைகள் செய், பரிகாரம் செய். உனக்காக காத்திருக்கிறேன். தாமதிக்காதே பிள்ளையே, உன் தாயை காக்க வைக்காதே பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.